இனிய வணக்கம். கண்ணா அறக்கட்டளை சார்பாக முத்திரைகள் ஆராய்ச்சி மற்றும் மூலிகை தீர்வுகள் மக்களுக்காக வழங்கப்படும் தொடர் நிகழ்ச்சியில் இன்றைக்கு சில கேள்விகளும் அதற்கான தீர்வுகளையும் நோக்கி இன்றைய நிகழ்ச்சி நடக்க இருக்கிறது. இன்னைக்கு என்னென்ன கேள்விகள் வந்திருக்கு அப்படின்னு பார்ப்போம் நம்ம. வணக்கம் ஐயா. ஆண், தோள்பட்டை இறுக்கம் குறைய முத்திரை கூறுங்கள் ஐயா. இதில் தோள்பட்டை இறுக்கம் அப்படின்னா ஏற்கனவே நம்ம பல நிகழ்ச்சிகளில் சொல்லியிருக்கிறோம். தோள்பட்டை இறுக்கம் அப்படின்னாலே வந்து சகனவாதம் அப்படின்ற ஒரு வகை வாதத்தினுடைய ஒரு வெளிப்பாடு தான் அது. இப்போ இந்த கழுத்து பகுதி இங்கே சி ஒன்லேருந்து சி செவன் வரைக்கும் இருக்கக்கூடியதும், தோள்பட்டையில் இருக்கக்கூடியதும், நம்மளுடைய முழங்கை வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த பகுதியில் பாதிக்கப்படக்கூடிய பகுதிகள் இதுவாக இருந்தாலும் இதற்கான தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிராணவாயு முதிரை. உங்களுடைய இரண்டு கைகளிலும் வச்சு இந்த மாதிரி பிராணவாயு முதிரை, சரியா? இரண்டு கைகளிலும் இதை செஞ்சுட்டு வாங்க. அதுக்கடுத்தது இந்த கழுத்து பகுதியை திருப்ப முடியாத அளவுக்கு உங்களுக்கு வலி இருக்குது அப்படின்னா இது கூடவே வந்து கர முதிரை அப்படின்னு ஒரு முதிரை இருக்குது பாருங்கள். இந்த ரெண்டு விரல் இப்படி மடித்து இப்படி வச்சு பெருவிரல் மேலே இப்படி, இந்த ஆள்காட்டி விரல் மேலே பெருவிரல் இப்படி தொட்டுக்கணும். இது பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு இந்த தோள்பட்டை இறுக்கம் குறையும். ஐயா, அடினோமைசிஸ் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு கிடைக்குமா? முதிரை ஏதும் கூறி உதவும். வலியால் மிகுந்த சிரமப்படுகிறார் என் சகோதரி. சரி, கர்ப்பப்பை பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே யோனி முதிரை அப்படின்றது முதன்மையான முதிரையாக வச்சுக்கோங்க. இரண்டாவது வந்து அது எந்த பகுதியில் இருக்குது, நம்மளுடைய இடுப்பு பகுதிகள், அப்போ பெல்விக் மசில்ஸ் எல்லாமே வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு உண்டான முதிரை கோபுர முதிரை. மூன்றாவது ஏதாவது ஒரு வளர்ச்சி இருக்குது, கட்டி அல்லது ஒரு வித தடிமன், இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா சூரிய முதிரை சேர்த்து பண்ணணும். யோனி முதிரை, கோபுர முதிரை, சூரிய முதிரை சேர்த்து பண்ணுங்க. இது மூணையும் செஞ்சுட்டு வாங்க. கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அசோகப்பட்டை, லோத்திரப்பட்டை ரெண்டுமே அசோகப்பட்டையும் லோத்திரப்பட்டையும் பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே முழுமையாக குணமாக வாய்ப்பு ஏற்படும். சரி, அடுத்த கேள்வி. வணக்கம் ஐயா. ஆண், வயது நாற்பத்தி மூணு. அடிப்படையில் எனக்கு பித்த உடம்பு. கடந்த ஆறு வருடங்களாக குறைவான உடல் வெப்பத்தால் பலவிதமான உபாதைகளுக்கு ஆட்பட்டுள்ளேன். குறைவான உமிழ்நீர் மற்றும் தைராய்டு சுரப்பு, நிறைவற்ற தூக்கம், குறைவான பசி, அதிகமான கொழுப்பு கட்டிகள். அன்றிலிருந்து காலையில் தாமரை லிங்க முதிரை ஞான முதிரைகளுக்கான இருபத்தைந்து நிமிடங்களும், மாலையில் பாவன லிங்க ஞான முதிரைகளையும் தலா இருபத்தைந்து நிமிடங்களும் செய்து வருகிறேன். என் பிரச்சனை நீங்குமா ஐயா? இல்லை கூடுதலாக ஏதேனும் செய்ய வேண்டுமா?
இப்போ இவருடைய கேள்வி, பித்த உடம்புன்னு எப்படி முடிவு பண்ணீங்க? குறைவான உடல் வெப்பம் இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து பித்த உடம்பு அப்படின்னு அர்த்தம் கிடையாது. பித்த உடம்பாக இருந்தால் உடம்பு சூடாகும். சரி, நீங்கள் செய்யக்கூடிய பயிற்சிகள் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு முழுமையான தீர்வு கிடைக்குமானா முத்திரைகளை கொஞ்சம் மாற்றி பார்க்கலாம். என்ன முத்திரை செய்யலாம் அப்படின்னா லபதி முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரை இருக்குது பாருங்கள். உங்களுடைய இரண்டு கைகளிலும் இந்த மாதிரி வச்சு இப்படி பிடிக்கணும். லபதி முத்திரை, சரியா? அப்படி இந்த முத்திரையை முதல்ல செஞ்சுக்கோங்க. அடுத்தது மான் முத்திரை, இது செய்யுங்க. இதுக்கு அடுத்தது அபான வாயு முத்திரை செய்யுங்க. முதல்ல லபதி முத்திரை, அடுத்தது மான் முத்திரை, அடுத்தது அபான வாயு முத்திரை. இரண்டு நேரமுமே இந்த ஒரு முத்திரை, இந்த மூன்று முத்திரைகளை மட்டும் செய்யுங்க. ஆறு முத்திரைகள் செய்ய வேண்டாம். இந்த மூன்று முத்திரைகளையும் செய்து வாருங்கள். ஒரு இருபத்தி ஏழு நாட்கள் தொடர்ந்து செஞ்ச பின்னாடி ஒவ்வொரு முத்திரையும் அரை மணி நேரம் செய்யுங்கள். இருபத்தி ஏழு நாள் செய்து முடித்த பின்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள், உங்களுடைய பிரச்சனைகள் குறைந்திருக்கிறதா அப்படின்னு. இந்த காலகட்டத்தில் மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கணும். மலச்சிக்கல் இருந்தாலும் இந்த பிரச்சனைகள் அதிகமாக வாய்ப்பு உண்டு. அதனால் இரவு நேரம் படுக்க போகும்போது வாழைப்பழம், அப்புறம் சீரக தண்ணீர், இந்த மாதிரியெல்லாம் குடிச்சுக்கோங்க. ஆனால் உங்களுக்கு உடல் வெப்பம் குறைவாக இருந்தால் இரவில் சீரக தண்ணீர் குடிக்க வேண்டாம், சரியா? அதுக்கு பதிலாக வாழைப்பழம் மட்டும் சாப்பிட்றத வழக்கமாக வச்சுக்கோங்க. வேறு உங்களுடைய வழக்கமான உணவுகள் முடிந்த பின்பு அரை மணி நேரம் கழித்து வாழைப்பழம் சாப்பிடுங்க. சரி, அடுத்த கேள்வி. வணக்கம் ஐயா, வயது முப்பத்தி ஏழு, ஆண். இரவு தூக்கத்தின் நடுவிலே சற்றென்று எழுந்து விடுகிறேன். ஆழ்கடல் சென்று மூச்சு விட முடியாமல் மேலே எழுவது போல் திடீரென்று விழித்து மூச்சு விடுகிறேன். கனவா இது? சரி, இதற்கு ஏதேனும் தீர்வு இருந்தால் கூறவும் ஐயா. எங்கும் வெளியில் சென்று தங்க முடிவதில்லை, பயமாக உள்ளது. இது எதனால் என்றே தெரியவில்லை. என் உயரம் நூற்றி எழுபத்தி ரெண்டு சென்டிமீட்டர், எடை எண்பத்தி ஐந்து கிலோகிராம். இவை அதிகமாக உள்ளது காரணமாக இருக்குமோ என்று யோசிக்கிறேன். தற்போது சுவாச கோஷ பானை முத்திரைகளை செய்து வருகிறேன். மேலும் இந்த நிலை தீர நல்வழி கூறுங்கள் ஐயா. இது வந்து உங்களுக்கு பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா கனவு பிரச்சனை, சரியா? அந்த கனவுல வந்து எப்போவுமே ஆழ்கடலில் மூழ்கிற மாதிரி தான் உங்களுக்கு கனவு வருது அப்படின்னு தெரியல. ஆனால் அதான் எழுதியிருக்கிறீங்க. இந்த மாதிரி கனவு இல்லாத தூக்கத்துக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருக்கிறோம்.
தூங்கும் முறை சயன யோகம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ நம்ம போட்டிருப்போம். அதை கொஞ்சம் தெளிவாக பாருங்கள். தூங்கும் முறைகளில் குப்புறப்படுத்து தூங்குறது, அப்புறம் மல்லாக்கப்படுத்து தூங்குறது, இடப்பக்கம் படுத்து தூங்குவது, வலப்பக்கம் படுத்து தூங்குவது. அப்படியே படுத்து தூங்குனாலும் கிழக்கே உத்தமம், மேற்கே மத்திமம், தெற்கே உயிர் வளர்க்கும், வடக்கே மரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாடலையும் நினைவுபடுத்தியிருந்தோம். இந்த மாதிரி தூங்கும் முறைகளில் மாற்றத்தை உருவாக்கி கொள்ளுங்கள். தூங்குறது வந்து நீங்கள் இரும்பு கட்டிலில் ஏதாவது படுத்திருந்தீங்கன்னா அதை வந்து கொஞ்சம் மாற்றுங்க. தரையில் பாய் விரித்து படுக்கிற மாதிரியோ, அல்லது மரக்கட்டிலில் படுக்கிற மாதிரியோ, இலவம் பஞ்சு மெத்தையில் படுக்கிற மாதிரியோ, இந்த மாதிரி தூங்கும் முறைகளை மாற்றிக்கொள்ளுங்கள். கனவு வராமல் இருப்பதற்கு நித்திரை தைலம் அப்படின்னு ஒரு தைலம் இருக்குது. அந்த நித்திரை தைலத்தை வாங்கிக்கோங்க. இரவு படுக்கும் பொழுது உங்களுடைய உச்சி, உச்சி அப்படின்னா எப்படி பார்க்கணும் பாருங்கள். இங்கேருந்து நாலு விரல், அடுத்த நாலு விரல், அடுத்து ரெண்டு விரல், இந்த பத்தாவது விரல் எங்கே வருதோ அதான் உங்களுடைய உச்சி. இந்த புருவத்தினுடைய ஆரம்பத்திலிருந்து இங்கேருந்து இப்படி ஆரம்பிக்கணும். நாலு, எட்டு, பத்து. இந்த பத்தாவது விரல் வர இடத்துல ஒரு ஆறு சொட்டு முதல் பத்து சொட்டு வரை அந்த எண்ணெயை வச்சு அப்படியே லேசாக மசாஜ் பண்ணிக்கோங்க. ஒரு தூங்குறதுக்கு இரண்டு மணி நேரம் முன்பாக அப்படி வச்சுருங்க. கொஞ்சம் நேரம் கழித்து உங்கள் தொண்டையில் வந்து கசப்பு சுவை இறங்கும். அப்படி இறங்குச்சுன்னா உங்களுக்கு அந்த லைன் கிளியர் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். அந்த மாதிரி நித்திரை தைலத்தை பயன்படுத்திட்டு இரவு படுக்கும் பொழுது பாவன முதிரை, அப்புறம் நித்திரை முதிரை, அதுக்கு அடுத்தது உங்களுக்கு வந்து அபான வாயு முதிரை, இது மூணும் செஞ்சுட்டு வாங்க. எதனால் இதை செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தூக்கத்தின் பொழுது கனவுல ஏற்படக்கூடிய உணர்ச்சிகளால் உங்களுடைய இருதயம் வேகமாக துடிக்குதுன்னு அர்த்தம். அப்படி வேகமாக துடிக்கும் பொழுது உங்களுடைய சுவாச ஓட்டம் சரியாக பத்தலை அப்படின்னா இந்த மாதிரி மூச்சடைப்பு ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை தோணும் உங்களுக்கு. ஆனால் உடம்பே வந்து தன்னைத்தானே சரி பண்ணிடும். நீங்கள் பிறண்டு படுத்தீங்கன்னா சரியாயிரும். ஆனால் நீண்ட நாட்களாகவே நீங்கள் இந்த மாதிரி திடீர்னு எந்திரிச்சு பழகி இருக்கிறீங்க. அதனால் உடம்பு வந்து அந்த சூழ்நிலையை சமாளிக்கிறதுக்கு முடியாமல் முழிப்பு வந்துடுது. எனவே இந்த மூன்று முதிரைகளையும் செஞ்சுட்டு வாங்க. நித்திரை தைலம் பயன்படுத்துங்க. விரைவில் குணமடைய வாழ்த்துக்கள். நன்றி. ஐயா வணக்கம். ஆசனவாய் புண்ணிற்கு முத்திரை மற்றும் மூலிகைகள் கூறி உதவவும் ஐயா. ஆசனவாய் புண் அப்படின்னா உடம்பு சூடு பார்த்துக்கோங்க. இரண்டாவது அதிக காரமான உணவுகள், அதிகமான உப்பு உணவுகள் இருந்துச்சுன்னா அதை கொஞ்சம் தவிர்ப்பதற்கு நீங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. சரியா? இப்போ இதற்கு வந்து துத்தி குடிநீர் அப்படின்னு சொல்லி ஒரு குடிநீர் இருக்குது. இந்த தொலைபேசி எண்கள்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தொலைபேசி எண்ணுக்கு ஃபோன் பண்ணி துத்தி குடிநீர் அப்படின்றது வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு காலையில் துத்தி குடிநீரும், இரவு வந்து வாயு சஞ்சீவி அப்படின்ற ஒரு அற்புதமான ஒரு மூலிகை இருக்குது. எல்லோர் வீட்லேயும் வைத்திருக்க வேண்டிய அந்த மூலிகை வாயு சஞ்சீவி.
வாயிலிருந்து ஆசன வாய் வரைக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும், அல்லது நெஞ்செரிச்சல், கண்ணெரிச்சல், இந்த மாதிரி குன்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய குன்மம் வகை பதினெட்டுன்னு சொல்லுவோம். இந்த குன்மம் சம்மந்தப்பட்ட வயிறு சம்மந்தப்பட்டு சீரணம் சம்மந்தப்பட்டு ஏற்படக்கூடிய எல்லா நோய்களும் குன்ம நோய்களில் வரும். இந்த குன்ம நோய்கள் இருந்தாலும் சாப்பிட்ட உடனே மலம் கழிக்கக்கூடிய முறை, அப்புறம் வந்து நுர மலம் வந்து நுரைத்து நுரைத்து போகிறது, வாய் நாக்கெல்லாம் எப்போவுமே வந்து ஒரு மாவு கோட்டான மாதிரியே இருக்கிறது, இந்த மாதிரிலாம் தொந்தரவு இருந்துச்சுன்னா இந்த வாயு சஞ்சீவி அற்புதமான ஒரு வேலையை செய்யும். இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி இரண்டு கிராம் அளவுக்கு எடுத்து வெது வெதுப்பான தண்ணியில் கலந்து குடிக்க வேண்டியதுதான். அந்த வாயு சஞ்சீவியை பயன்படுத்துங்கள். புண்ணு இருந்துச்சுன்னா, ஆசன வாயில புண்ணு இருந்துச்சு அப்படின்னா புண்போக்கி தைலம் இரவு படுக்கும் பொழுது வெறும் திரிபலா பவுட்ரு வாங்கி வச்சுக்கோங்க. அந்த திரிபலா பவுட்ரு கொஞ்சம் ஒரு கப்பு தண்ணியில் கலந்து ஒரு ஸ்பூன் பொடி கலந்து ஆசன வாய் இந்த கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு அந்த புண்போக்கி தைலத்தை பூசிக்கொள்ளலாம். சரி, இதுக்கு என்ன முதிரை பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சகஜ சங்கு முதிரை, அடுத்தது வந்து கோபுர முதிரை, அடுத்தது விடுதலை முதிரை. இது மூணையும் பண்ணுங்க. வணக்கம் ஐயா, என் சகோதரி வயது ஐம்பத்தாறு. அவருக்கு கடந்த ஒரு வருடமாக வாசனை தெரியவில்லை, சுவை உணர்ச்சி இருக்கிறது. இது எதனால் ஐயா? கொரோனா எதுவும் இல்லை. என்ன முதிரை செய்ய வேண்டும் ஐயா? ஐம்பத்தாறு வயது. சரி, இப்போ இவருக்கு வந்து செய்ய வேண்டிய முதிரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மான் முதிரை. உங்களுடைய இரண்டு கைகளிலும் மான் முதிரை செய்ய மாதிரி. சரியா? மான் முதிரை. அடுத்தது தொண்டை பகுதியில் ஏற்படக்கூடிய ஒவ்வாமைகளை சரி செய்யக்கூடிய கிளிமூக்கு முதிரை. சரியா? அடுத்தது வருண முதிரை. இந்த மூன்று முதிரைகளையும் செஞ்சுட்டு வரணும். மூலிகைன்னு பார்த்தீங்கன்னா காசு கட்டி அப்படின்னு ஒரு மூலிகை இருக்குது. நம்மளுடைய அருணா ஆலம் பற்பொடியை போட்டு பல்லு விளக்கணும் முக்கியமாக. அந்த பல்பொடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஏற்கனவே அறிமுகப்படுத்தியிருக்கிறேன், மறுபடியும் ஒரு வாட்டி சொல்கிறேன். அருணா ஆலம் பல்பொடி அப்படின்ற இந்த பல்பொடியில் பல்லு விளக்கணும். பற்பசையை தவிர்க்க வேண்டும். அதுக்கப்புறம் காசுக்கட்டி அப்படின்னு சொல்லி ஒரு மூலிகை இருக்குது. அந்த மூலிகையை கொஞ்சமாக இப்போ எல்லாம் மாத்திரை வடிவிலே கிடைக்கும். சின்னதாக ஒரு ரெண்டு மாத்திரை எடுத்து வாயில் போட்டு சப்பிக்கங்க. ஒரு நாளைக்கு மூன்று மாத்திரைகள் வரைக்கும் சப்பி சாப்பிடலாம். தொடர்ந்து ஒரு பத்து நாள் பண்ணிட்டு வாங்க, விரைவில் உங்களுக்கு அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவர முடியும். சரி, வணக்கம் ஐயா. ஆண், வயது நாற்பத்தி ஐந்து. புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றி ஐயா, உங்களுக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள், உங்கள் குடும்பத்தாருக்கும் வாழ்த்துக்கள்.
வேலை செய்யும் பொழுது கை மட்டும் செய்கிறது, எண்ணம் வேறு எதையோ நினைத்து கொண்டு உள்ளது. மந்திரம் படிக்கும்போது கண் மட்டும் பார்க்கிறது, எண்ணம் வேறு எங்கோ எண்ணிக்கொண்டு இருக்கிறது. இவ்வாறு இல்லை, மனம் ஒரு நிலைப்படுவதற்கு என்ன முதிரை செய்ய வேண்டும் ஐயா? இது உங்களுக்கு மட்டும் பிரச்சனை இல்லை நண்பரே, எல்லோருக்குமே இருக்கக்கூடிய பிரச்சனை தான். நில்லென்று சொன்னால் மனம் நிற்க வேண்டும் அப்படின்ற கவிஞரனுடைய வாக்குப்படி மனம் வந்து நம்ம சொல்றதெல்லாம் கேட்டுருச்சு அப்படின்னா மனித வாழ்க்கையில் எந்த ஒரு இலக்குமே கிடையாது, எந்த ஒரு குழப்பமும் இல்லை, இலக்கும் இல்லை, எந்த ஒரு பயமும் இல்லை. நாம் ஒன்று நினைச்சா மனசு வேற ஒன்று செய்யறதுக்கு பேர் தான் மனிதன் அப்படின்னு பேர். மனிதன்லேருந்து புனிதன் ஆகிறதுக்கு தான் அந்த மனம் வந்து தன்னிலை அடங்கி நம்மளுடைய எண்ணங்கள் இது எல்லாமே ஒரு சீர வரிசைப்படுத்துவதற்கு தான் மிகப்பெரிய முயற்சி செஞ்சிட்ருக்கிறோம். பரவாயில்லை, நம்மளுடைய சுவாசம் எப்படியோ அப்படித்தான் வந்து மனசு இருக்கும். இப்போ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு மனசு வந்து எல்லோருக்குமே இந்த மாதிரி அலைபாய்கிறது அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து மிக அதிகமாக அலைபாய்கிறது, எதுலேயுமே வந்து ஒரு ஈடுபாடு இல்லாமல் இருக்கிறது. அப்படியே கஷ்டப்பட்டு ஈடுபடுத்திட்டோம்னா அது பாட்டுக்கு வேற எங்கேயோ வேலை செஞ்சுட்டு இருக்கும். நாம் நம்மளுடைய நிகழ்காலத்தில் இருப்பதற்கு வாய்ப்பே இருக்காது. ஒன்று கடந்த காலத்தை பற்றிய பயம், துக்கம், சோகம் இதில் எல்லாம் இருக்கும், கோபத்தில் போயிடும். எதிர்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வித பயம், ஏக்கம் இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். இப்போது இந்த உணர்வுகளில் நம் மனது லயித்து விடாமல் இருப்பதற்கு ஏழு குதிரைகள் பூட்டிய இந்த உடம்பானது, சாரதியான இந்த உடம்பு ஏழு குதிரைகள் என்ற சக்கரத்தை இயக்குகிறது. இதுதான் நிறைய இடத்துல இந்த ஏழு குதிரைகள் வந்து உங்களுக்கு ஒரு சாரதி நின்றிருப்பது போல தெரியும், ஒரு படமெல்லாம் வச்சுருப்பாங்க. அப்போது அந்த இயக்கம் எதனை நோக்கி நகர்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சுவாசத்திலிருந்து தான் இந்த மனது இயங்குகிறது அப்படின்றது அடிப்படையான உண்மை. இதை வந்து வள்ளுவர் வந்து மிக அழகாக வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு அப்படின்னு சொன்னாங்க. அப்போது இங்கே என்ன சொல்ல வர்றார்கள் எல்லாருமே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுவாசமானது எவ்வளவு ஆழமாக நம்மளுடைய ஏழு சக்கரங்களின் வழியாக எவ்வளவு ஆழமாக ஊடுருவி வருகிறதோ பார்த்தீங்கன்னா அதில் முதல்ல ஐந்து சக்கரம் நேரடியாக உள்ளே போகும். அப்புறம் ஒரு யூட்டன் அடித்து பின்னாடி முதுகெலும்பு வழியாக நம்மளுடைய சங்கரலிங்கம் என்று சொல்லக்கூடிய தலையில் இருக்கக்கூடிய அந்த சக்கரத்தை வரைக்கும் வந்து அடைவது ஞானம் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அந்த அடிப்படையான ஐந்து சக்கரங்கள் வழியாக விசுத்தி, ஆஞ்ஞா, சுவாதிட்டானம், மணிப்பூரகம், அதுக்கு அடுத்தது வந்து மூலாதாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஐந்து. கீழேருந்து வந்தீங்கன்னா மூலாதாரம், சுவாதிட்டானம், மணிப்பூரகம், அநாதகம், விசுத்தி, இந்த ஐந்து சக்கரங்கள் வழியாக நம்மளுடைய சுவாசம் எவ்வளவு ஆழமாக பாய்கிறதோ அதற்கேற்றவாறு தான் நம்மளுடைய மனநிலை இருக்கும் அப்படின்றது தான் வள்ளுவர் சொல்ல வர கருத்து.
இதில் நம்மளுடைய இயல்பான சுவாசம் பார்த்தீங்கன்னா தொண்டை வரைக்கும் போகிறது தான் நம்ம எல்லோருக்குமே நடக்கும். சாதாரணமாக நம்ம இருந்து பார்த்தீங்கன்னா மூச்சு வந்து இருக்கா இல்லையான்னு கூட தெரியாது சில சமயம், அது பாட்டுக்கு நடந்துட்டு இருக்கும். கொஞ்சம் ஆழ்ந்த சுவாசம் எடுத்தீங்கன்னா அடுத்த சக்கரத்து வரைக்கும் போகும். அதையும் மீறி நல்லா அப்படி விட்டிங்கன்னா உங்களுடைய வயிறு பகுதி அப்படி வந்து வந்து போகிற மாதிரி மூச்சு இழுத்தீங்கன்னா மணிப்பூரக சக்கரத்து வரைக்கும் போகும். அதையும் தாண்டி முதுகெலும்பை நேராக வைத்து நன்றாக ஆழ்ந்த சுவாசமாக இழுத்து உள்ளே போய் திருப்பி அப்படி வெளியில் வருது அப்படின்னா தான் அடுத்த நிலைக்கு போகும். இந்த மாதிரி உங்களுடைய சுவாசத்தை நீங்கள் ஒழுங்குபடுத்தினீர்கள் என்றால் உங்களுடைய இந்த மனம் அலைபாய்வது அப்படின்றது குறைந்துவிடும். மனதை கட்டுப்படுத்தவெல்லாம் முடியாது. அதுக்குள்ள நேரத்தை வீண் பண்ணாதீர்கள். மனம் கட்டுப்படாது. மனதை கவனியுங்கள். கவனிச்சிங்கன்னா போதும். Just supervise your mind. நீங்கள் வந்து அதை கண்ட்ரோல்லாம் பண்ண முடியாது. அதனால் எண்ணங்கள் எப்படி போகுதுன்றது அது போகத்தான் செய்யும். அது போகும்போது ஆமாம் நம்ம இங்கே உட்காந்துருக்குறோம், இப்போயே நம்ம இதை பற்றி யோசிக்கிறோம் அப்படின்றத பற்றி ஒரு நிமிடம் அதை கவனித்தீர்கள் என்றால் அந்த எண்ணம் தடைப்பட்டு விடும். அதுலேருந்து நிகழ்காலத்துக்கு வந்துடுவீங்க. சரியா? இதை முயற்சி செய்து பாருங்கள். முதிரை, பாவன முதிரை, கொடுக்கு முதிரை, அதுக்கு அடுத்தது வந்து கிரீட முதிரைன்னு ஒரு முதிரை இருக்குது. ரொம்ப அற்புதமான முதிரை இது. மற்ற ரெண்டு முதிரைகளும் உங்களுக்கு அடிக்கடி நான் சொல்லியிருப்பேன். இந்த கிரீட முதிரை பாருங்கள். இந்த கை வச்சு சுண்டு விரல் கிட்ட இந்த மாதிரி பெருவிரல் வைக்கணும். வச்சு ஆள்காட்டி விரலை நீட்டுறது. இந்த முதிரைக்கு பேர் கிரீட முதிரைன்னு பேர். இந்த மூன்று முதிரைகளையும் செய்து பாருங்கள். சுவாசத்தில் கவனத்தை வையுங்கள். நன்றாக ஆழ்ந்த சுவாசமாக எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் மனம் உங்கள் அடிமையாக மாறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பயன்படுத்தி பாருங்கள். வணக்கம் ஐயா. பெண், வயது முப்பத்தைந்து. எனக்கு மாதவிடாய் பிரச்சனை உள்ளது. கருப்பையகத்தின் தடிமம் பத்து எம்எம் ஆக உள்ளது. இரத்த பரிசோதனையின் முடிவில் வெண்குருதியானது அளவு பதினைந்தாயிரம் ஆக உள்ளது. மேலும் இது பத்து வருடங்களாக உள்ளது. இது பெரும் பிரச்சனையாக உருவெடுப்பது போல் தெரிந்ததால் எலும்பு மஜ்ஜை பரிசோதனை செய்ய சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் பரிசோதனை செய்யவில்லை. எனக்கு உதவும் ஐயா. பெண்களுக்கு ஒரு முப்பது வயதுக்கு மேலேயே இன்றைய பெண்களுக்கு நிறைய இந்த கர்ப்பப்பை பிரச்சனைகள் வருது. அதற்கு உணவு ஒரு காரணம், பற்பசையும் ஒரு காரணம். பெண்களினுடைய உடல் அமைப்பிற்கு ஒவ்வாத பல வேதியியல் பொருட்கள் இந்த பற்பசையில் இருப்பதாக நிறைய ஆய்வுகள்ல இன்னைக்கு வெளியில் வந்துட்டு இருக்கு. அதனால் முடிந்தவரை அல்ல, நிச்சயமாக பற்பசையை தவிர்த்துவிட்டு பற்பொடிகளை பயன்படுத்த ஆரம்பியுங்கள். மூலிகை பற்பொடி, அருணா ஆலம் பற்பொடி சரியா? அந்த மூலிகை பற்பொடியை பயன்படுத்துங்க. முதல் மாற்றம். இரண்டாவது மாற்றம், காலையில் எந்திரிச்சோடனே வெறும் வயிற்றுல நிறைய தண்ணீர் குடிக்காதீர்கள். இது இரண்டாவது மாற்றம். சாப்பிட்டு முடித்த பின்னாடி தண்ணி குடிங்க. சரியா? மூன்றாவது மாற்றம், மாலை நேரத்தில் வெயிலில் ஒரு மணி நேரமாவது உங்கள் கழுத்து பகுதி, ஏன்னா நம்மளுடைய பெண்களினுடைய உடல் அமைப்பினுடைய உடை வடிவமைப்பு பார்த்தீங்கன்னா கழுத்து பகுதி, முதுகு பகுதி மேல் வரைக்கும் வந்து ஓப்பனாக தான் இருக்கும். அதே மாதிரி இடுப்பு பகுதியில் ஓப்பனாக இருக்கிற மாதிரியான ட்ரெஸ் தான் நம்ம வடிவமைத்திருப்பார்கள். எதுக்காக அப்படின்னா, இந்த இடத்துல சூரிய ஒளி படும் பொழுது, கழுத்து பகுதியில் படும் பொழுது தைராய்டு பிரச்சனையும் மார்பக புற்றுநோய் பிரச்சனையும் வராமல் தடுப்பதற்காகவும், அடுத்தது வயிற்று பகுதியில் வெயில் படும் பொழுது கர்ப்பப்பை பிரச்சனைகள் வராமல் இருப்பதற்காகவும், மற்றும் அந்த கர்ப்பப்பை சம்பந்தமான இருக்கக்கூடிய எல்லா தொந்தரவுகளுமே வராமல் இருப்பதற்கும், வந்துருச்சுன்னா சீக்கிரம் சரியாக இருக்குன்னா அந்த உடை அமைப்பு அந்த மாதிரி. ஆனால் இப்போ நம்ம வந்து உடை அமைப்பை மாற்றி நிறைய மாடர்ன் உடைக்கு வந்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது என்னென்னா, இப்போ நம்ம எல்லாம் அயல் நாட்டினரை பார்த்து அவர்கள் மாதிரி உடையை உடுத்து பழகும் பொழுது அவர்கள் செய்யக்கூடிய மற்ற வேலைகளையும் செய்வதற்கு நம்ம தயாராக இருக்கணும். இப்போ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கடற்கரைக்கு போய் சன்பாத் அப்படின்ற ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக போய் ஒரு நாலு மணி நேரம் அந்த மாலை நேரத்தில் மூன்றரை மணிலேருந்து ஆரம்பித்தாங்கன்னா இரவு சூரியன் மறையும் வரை சூரிய குளியல் அப்படின்றது நடைமுறையில் வச்சுருக்கிறாங்க. அதனால அவர்கள் அந்த மாதிரி உடை போட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அவர்களை பார்த்து நம் நாட்டு பெண்கள் இந்த உடை மாற்றத்தை ஏற்படுத்திக்கிறாங்க. ஆனால் வாழ்க்கை முறை மாற்றமான சூரிய குளியல் அப்படின்றத மறந்துடுறாங்க. அதை செய்யறதுக்கு நம்மக்கிட்ட இங்கே வாய்ப்பு இல்லை. ஆனால் உலகத்திலேயே அந்த சூரியனால் அதிகம் பலன் பெறக்கூடிய வகையில் அந்த சூரிய ஒளி இருக்கக்கூடிய நாட்டில் நம்ம இந்தியாவும் இருக்குது, முக்கியமாக தமிழ்நாடு இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாருமே மாலை நேரத்தில் ஒரு நாலரை மணி முதல் ஆறரை மணி வரை நிச்சயமாக அந்த சூரியன் மறையும் வரை கிடைக்கக்கூடிய அதி அற்புதமான இயற்கை மருத்துவத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த சூரிய ஒளியில் நம்மளுடைய உடம்பு படும் பொழுது ஏறக்குறைய நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு வியாதிகளுமே தன்னைத்தானே சரியாகி கொள்வதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நம்மளுடைய உணவு, உடை, கலாச்சாரம் இதெல்லாமே மாறுறதுல பிரச்சனை இல்லை. ஆனால் முக்கியமான இந்த வைத்திய முறைகள் நம்ம பாரம்பரியத்தில் எப்படி வைத்திருக்கிறார்களோ அந்த வைத்திய முறைகளை நாம் மறந்து விடாமல் நம்மளுடைய மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும். இதை கவனத்தில் வச்சுக்கோங்க. பெண்களுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஏகப்பட்ட பிரச்சனைகள் இந்த சூரிய ஒளி குறைபாட்டினால் ஏற்படுகிறது அப்படின்னா மறுப்பதற்கில்லை. நிறைய ஆய்வுகள் நம்ம பார்க்குறோம். எல்லாமே வந்து விட்டமின் டி குறைபாடு. அப்படியே விட்டமின் டி அதிகமாக இருந்தாலும் அவர்களுக்கு மற்ற உறுப்புகளில் ஏதாவது தொந்தரவு இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா பற்பசை, இந்த காலையில் தண்ணி குடிக்கிறது, இதெல்லாம் சொந்த செலவில் சூன்யம் வச்சுட்ருக்குறோம். நம்ம நம்மளுடைய பாரம்பரியத்தை நோக்கி சில வாழ்க்கை முறை மாற்றங்களை ஏற்படுத்தினாலே மிகப்பெரிய நலம் நமக்கு கிடைக்கும். சரி, இப்போ இவங்களுக்கு வந்து என்ன முத்திரை செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யோனி முத்திரை, அடுத்தது வந்து கோபுர முத்திரை, அதற்கு அடுத்தது தேனி முத்திரை என்ற ஒரு முத்திரை. இந்த மூன்று முத்திரைகளும் பண்ணுங்கள். யோனி முத்திரை, கோபுர முத்திரை, தேனி முத்திரை. அப்புறம் சதக்குப்பை அப்படின்ற ஒரு மூலிகை வந்து மூலிகை கடைகளில் வாங்கிக்கோங்க. அதை வந்து ஒரு ஐந்து கிராம் அளவுக்கு எடுத்து போட்டு தண்ணியில் கொதிக்க வச்சு அந்த தண்ணீரை வந்து காலையில் வெறும் வயிற்றில் குடிச்சிட்டு வாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஃபோன் பண்ணி லோத்திரப்பட்டை, அசோகப்பட்டை, குளவி உருண்டை அப்படின்ற மூலிகையெல்லாம் நம்ம இந்த கர்ப்பப்பைக்காக வச்சுருக்கிறோம். இதெல்லாம் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். வணக்கம் ஐயா. பெண், நாற்பத்தி ஆறு வயது, திருமணம் ஆகவில்லை. உங்களுடைய முத்திரைகளில் ஒன்றான சுருக்கி முத்திரையை பார்த்தேன். நான் என்னை சுற்றி இருப்பவர்களிடம் சாதாரணமாக பழக முடியவில்லை. வீட்டிலும் நண்பர்களிடத்திலும் சுமூக உறவு இருப்பதில்லை. இந்த மாதிரி பிரச்சனைகளிலிருந்து மீண்டு நிம்மதியான சுமூகமான வாழ்க்கை வாழ உதவும் ஐயா. அதனால் சுருக்கி முத்திரையைப் போல ஏதேனும் முத்திரை இருந்தால் கூறி உதவும் ஐயா. அதான் சுருக்கி முத்திரையே இருக்கே. எப்போவுமே மனிதர்களுக்கு என்ன ஒரு நிலைப்பாடு இருக்கும்னு கேட்டிங்கன்னா, நாம் ரொம்ப பிரச்சனைகள் அப்படியே தேடிக்கிட்டு இருப்போம். ஏற்கனவே நமக்கு வந்து ஒரு சில தீர்வுகள் தெரிய வரும். ஆனால் அது அந்த தீர்வு இருக்குது அப்படின்றதுக்காக அதை செய்யவும் மனசு வராது. இதை விட வேறு ஏதாவது இருக்கா, இதை விட வேறு ஏதாவது இருக்கா அப்படின்னு ஒரு அலைபாயும் மனதிலேயே நம்ம வந்து தீர்வை கண்டுகிட்டாலும் அதை முழுமையாக பயன்படுத்த முடியாத மனநிலைக்கு வந்துடுவோம். அதனால் அப்படி இல்லை. சுருக்கி முதிரை அருமையான ஒரு முதிரை பாருங்கள். உங்களுடைய இரண்டு கைகளிலும் இந்த மாதிரி வச்சு இப்படி வைக்கணும். இந்த முதிரை நூற்றி எட்டு புத்தகங்களில் இருக்காது. கண்ணன் குரல் மாத இதழில் இந்த புத்தகம் இந்த முதிரை வெளிவந்திருக்கும். கண்ணன் குரல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? அப்படி இல்லை அப்படின்னா முதல் வேலையாக கண்ணன் குரல் மாத இதழுக்கு சந்தா செலுத்தி உங்கள் வீட்டிற்கு வர வையுங்கள். ஒவ்வொரு மாதமும் புது புது முதிரைகள் நிறைய நம்ம கற்பனை செய்து பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே தீர்வுகள் வந்து ஒவ்வொரு மாதமும் எழுதிட்டு இருக்கோம். ஏன்னா அது வந்து ஒரு புத்தகமாக போடுற அளவுக்கு அவ்வளோ பக்கங்கள் எழுத முடியல. அதனால் மாதம் மாதம் ஒரு முத்திரை ஆராய்ச்சி, ஒரு வைத்திய குரல் ஆராய்ச்சி, நம்மளுடைய பழந்தமிழர் ஞானம் வாழ்க்கை முறையில் என்னென்ன சூட்சுமமான நல்ல வழிமுறைகளை பின்பற்றிட்டு இருந்தாங்க அப்படின்றதெல்லாம் எழுதிட்டு வர்றோம். அதனால் கண்ணன் குரலை சந்தா செலுத்தி உங்களுடைய வீட்டிற்கு வர வையுங்கள். ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு சின்ன நூலகம் வச்சிருங்க. இந்த புத்தகத்தை படிச்சுட்டு வந்து எடைக்கெல்லாம் போட்டுறாதீங்க. இதெல்லாம் தமிழர்களினுடைய வாழ்க்கை முறையில் பயன்படுத்தப்பட்ட ஆய்வு கட்டுரைகள் ஒவ்வொரு புத்தகமுமே. இதை வந்து ஒவ்வொரு வீட்டிலையும் நூலகமாக வையுங்கள். நம் குழந்தைகள் அடுத்தது படிச்சுட்டு வந்து நம்மளை மாதிரி பெரியவங்களாகும்போது கால சூழ்நிலை எப்படி மாறி இருக்குன்னு தெரியல. அவர்களுக்கு தேவையான தமிழர் அறிவியல் என்பது இந்த மாதிரி சில பொக்கிஷங்கள் மூலமே கிடைக்கும். அதை போய் தேடி பார்க்குற அளவுக்கு அவங்களுக்கு அப்போதைக்கு சூழ்நிலை இருக்காது. அதனால நம்மளுடைய வீட்டில் நம்ம குழந்தைகளுக்கு விட்டு செல்லக்கூடிய அறிவியல் புதையல், அறிவியல் சொத்துன்னே சொல்லலாம். அதை வந்து இந்த மாதிரியான புத்தகங்கள் தான் முக்கியமானது. அதில் கண்ணன் குரல் முதன்மையாக இருக்க வேண்டும் அப்படின்றது என்னுடைய விருப்பமாக இருந்தது. அதற்காகத்தான் அவ்வளவு சிரமப்பட்டு அந்த ஆராய்ச்சிகள் எல்லாம் ஒவ்வொரு மாதமும் புதிது புதிதாக உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்குறோம். இதை வாங்கி பத்திரப்படுத்துங்க. முதல்ல படிங்க. அதில் இருக்கக்கூடிய குறிப்புகளை எல்லாம் குறித்து வச்சுக்கோங்க, தேவையான நேரத்தில் பயன்படுத்துவதற்கு. நீங்கள் வந்து வீட்டில் வந்து மற்ற விருந்தாளிகள் வரும்பொழுது, அவங்களாம் வரும்பொழுது படிப்பதற்கு இது பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சின்ன நூலகம் அமைத்துக் கொள்ளுங்கள். அதிக செலவு பண்ணி நீங்கள் புத்தகங்களை வாங்கி அடுக்கி வையுங்கள் அப்படின்னு நான் சொல்லலை. மாதம் மாதம் ஒரு ஐம்பது ரூபாய் செலவு பண்ணி கண்ணன் குரல் அப்படின்றது உங்கள் வீட்டுக்கு வர வச்சிங்கன்னா நிறைய பலன் தரக்கூடிய விஷயங்கள் இருக்கும். சில சமயம் நமக்கு வந்து ஒரு அவசர உதவிக்கு ஒரு மருத்துவம் அப்படின்னு போயிட்டோம்னா ஐநூறு ரூபாய் கம்மியாக எந்த ஒரு வைத்தியமும் பார்க்க முடியாது. ஆனால் ஒரு கண்ணன் குரல் இதழ் மூலமாக உங்களுக்கு எளிமையாக அந்த வைத்திய முறை சாத்தியமாகிறது அப்படின்னா அதை ஏன் செய்யக்கூடாது? அதனால நமக்கு ஒன்றும் பெரிய நட்டம் வந்து விட போவதில்லை. ஆனால் நிறைய பாதிப்புகளிலிருந்து நம்மை காத்துக்கொள்வதற்கு ஒரு தமிழரினுடைய அறிவியல் பயன்படக்கூடிய வகையில் அந்த புத்தகம் இருக்கிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஒவ்வொரு மாதமும் உங்கள் வீடு தேடி கண்ணன் குரல் வந்தது என்றால் உங்களிடம் நலம் தானாக தேடி வருகிறது அப்படின்னு அர்த்தம். பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த சுருக்கிய முதிரை எல்லாருமே செய்யலாம். இது வந்து உங்களுடைய வீடு, அலுவலகம், நீங்கள் பயணப்படக்கூடிய பாதை, இதெல்லாமே வந்து மகிழ்ச்சிகரமாக இருப்பதற்கு, உங்களை சுற்றி ஒரு பதட்டமான சூழ்நிலை இல்லாமல் இலகுவான சூழ்நிலை இருப்பதற்கு எல்லாருக்குமே இது பயன் தரக்கூடிய ஒரு முதிரை. நிறைய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா அலுவலகம் போகும்போதே பதட்டமாக இருப்பாங்க. போய் உட்காந்த உடனே அங்கே வந்து பொதுமக்களிடம், மற்ற சக அலுவலர்களிடம் எல்லாருமே எரிஞ்சு விழக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதெல்லாம் போய் உட்காந்த உடனே ஒரு நிமிடம் உங்களுடைய கைகளில் அந்த சுருக்கி முதிரை வச்சுட்டு அமைதியாக இருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய வேலையை ஆரம்பிங்க. அன்றைய பொழுது முழுவதும் அலுவலக வேலை எல்லாமே இலகுவாக இருக்கும். உங்ககிட்ட பேசுகிறவங்களும் சரி, நீங்கள் மற்றவங்ககிட்ட பேசுகிறதும் சரி, நல்ல ஒரு சுமூகமான சூழ்நிலையிலேயே இருப்பீங்க. எதிர்மறை ஆற்றல்கள் உங்களை நோக்கி வருவது தடுக்கப்படும். சுருக்கி முதிரை என்பது அற்புதமான ஒரு தற்காப்பு முதிரை. இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சரி, இன்றைக்கு உங்களுக்கு தேவையான கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருக்கிறேன்னு நினைக்கிறேன்.
ஒரு சில கேள்விகள் விட்டு போயிருந்தால் கவலைப்பட வேண்டாம். அடுத்த வாரம் மீண்டும் உங்களை சந்தித்து பதில்களை சொல்வதற்கு தயாராக இருக்கிறேன். மறக்காமல் அருணா ஆலம்பற்பொடி வாங்கி கொள்ளுங்கள். இதெல்லாம் நீங்கள் வந்து இப்போ இந்த mudra guru சேனலில் என்னை பின்பற்றி வருகிறீர்கள் அப்படின்னா உங்களுடைய நலம் உறுதி செய்யப்படுகிறது. எதை வைத்து? நம்மளுடைய ஒத்துழைப்பு கொஞ்சமாவது இருக்கணும். அதில் நான் உங்களிடம் எதிர்பார்க்கக்கூடிய ஒத்துழைப்பு என்ன அப்படின்னா, எல்லாரும் பற்பசையை தவிர்த்து ஆலம்பற்பொடியில் பல்லு விளக்குங்க. இரண்டாவது, மாதந்தோறும் கண்ணன் குரல் மாத இதழை சந்தா செலுத்தி உங்கள் வீட்டிற்கு வர வையுங்கள். இது ரெண்டும் அடிப்படையாக நீங்கள் என்னுடன் செய்ய வேண்டிய வேலை. அடுத்தது, காலையில் வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிக்காதீர்கள். மாலை வெயிலில் ஒரு மணி நேரமாவது உங்களுடைய உடம்பு, கை, கால் இதெல்லாமே காட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. இந்த இரண்டு வேலையையும் நீங்கள் இருந்த இடத்திலேயே செய்து கொள்ள வேண்டியது. இந்த நான்கையும் முறையாக செஞ்சுட்டு வாங்க. உங்கள் உடம்பு, உங்கள் மனசு, உங்களுடைய ஆரோக்கியம் நலமாக இருக்க இறையருள் புரியட்டும், குருவருள் புரியட்டும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.